எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னோட 130 days complete ஆயிடுச்சு. I'm very glad. மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனல் உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக், mistakes are proof. தவறுகள் தான் ஆதாரங்க. நம்ம வாழ்க்கையில் தவறு, சின்ன சின்ன தவறுகள் பண்ணுறது இயல்பு. அதாவது தெரிஞ்சு எதுவும் பண்ணுறதில்ல, தெரியாமல் சில தவறுகள் பண்ணுறது இயல்பு. அதுதான் ஆதாரமும், சரிங்களா? ஸோ தெரிஞ்சே பண்ணுற தவறுகளை எப்படி நம்ம வந்து மாற்றுறது யோசிச்சு பாருங்கள். ஸோ குடிப்பழக்கம், alcoholism is harmful to the body. குடிப்பழக்கம் உடல்நலத்துக்கு கேடு விளைவிக்கும். இது வந்து தெரிஞ்சு செய்கிற தவறு, புரியுதுங்களா? ஸ்மோக்கிங், ஸோ புகைப்பிடித்தல் உடல்நலத்திற்கு கேடு. ஸோ இதுவும் வந்து தெரிஞ்சு செய்கிற தவறு, புரியுதுங்களா? போதைப் பொருள், இதுக்கு அடிக்ட் ஆகிறவங்களும் தெரிஞ்சு செய்கிற தவறு. ஸோ தெரியாமல் செய்த தவறுக்கு கடவுள் மன்னிப்பு இருக்குது. தெரிஞ்சே செய்கிற மூன்று விஷயத்துக்கு மன்னிப்பு இருக்கா? உங்களை நீங்கள் ஒவ்வொரு நாளும் இழந்துட்டுருக்கீங்க. உங்களுடைய ஆயுஸ் குறைஞ்சிட்ருக்குன்றது அர்த்தம். இந்த மூணு ஹேபிட் உள்ளவங்க, அடிக்ட் ஆனவங்க, இதுக்கு அடிக்ட் ஆனவங்க, இந்த மூணு ஹேபிட்டில் ஒரு ஹேபிட் இருந்தாலும் அதுக்கு அடிக்ட் ஆனவங்க தயவு செய்து மேரேஜ்ன்ற ஒரு விஷயத்த பண்ணவே பண்ணாதீங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, உங்களை நம்பி அவங்க வராங்க, பெண்கள், ஒய்ஃப். ஸோ அவங்க பேரண்ட்ஸ் வளர்த்து உங்ககிட்ட வந்து கொடுக்குறாங்க வளர்த்து. ஸோ இந்த மூணு ஹேபிட் உள்ளவங்க தயவு செய்து கல்யாணம் பண்ணாதீங்க, இதுக்கு அடிக்ட் ஆனவங்க. ஸோ அந்த மாதிரி உங்களை சார்ந்து யாராவது இருந்தாங்கன்னா, ஸோ கேர்ள்ஸ் யாராக இருந்தாலும் சரி, கேர்ள்ஸு கேர்ள்ஸுக்கு தாங்க சப்போர்ட் பண்ணணும். அந்த மாதிரி நபர் யாருக்காவது தென்பட்டாங்கன்னா, ரொம்ப அடிக்ட் ஆகி ஒஸ்ட்டான ஒரு விஷயத்தில் இந்த மூணு ஹேபிட்டில் அவங்க இருக்காங்கன்னா, தயவு செய்து யாராக இருந்தாலும் திருமணம் பண்ணணுன்ற ஒரு ஏதாவது ஒரு சஜெக்ஷன் உங்கள்கிட்ட கேட்குறாங்கன்னா, தயவுசெய்து அவங்களுக்கு நீங்கள் பொறுப்பேற்றுக்காதீங்க. தயவுசெய்து பண்ணி வச்சிடாதீங்க, மாறிடுவாங்கன்ட்டு, புரியுதுங்களா? ஸோ அதில் கரெக்டாக. ரெண்டாவது என்ன தெரியுங்களா? ஸோ தெரிஞ்சு செய்கிற தவறுக்கு மன்னிப்பே கிடையாது.
அவங்களே அவங்கள தண்டிச்சிக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து அவங்கள விட்டு அந்த உடலை விட்டு பிரிய போகிறாங்கன்றது தெரிஞ்சுக்கணும். மூன்றாவது என்ன தெரியுங்களா? உங்களை பார்த்து உங்களுடைய சின்ன சின்ன உங்களோட ரிலேஷனோட பேபிஸாக இருக்கட்டும், what ever it is, அவங்க வந்து கெட்டக்கூடாது. நாம் கெட்ட வரைக்கும் போதும். நாலாவது என்ன தெரியுமா? இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாளைக்கு உங்களுக்கு சோசியல்ன்ட்டு சொல்லி வாங்கி கொடுத்துருவாங்க. அதுக்கே அடிக்ட் ஆனவங்க, கண்ட்ரோல் இல்லாமல் அடிக்ட் ஆனவங்க நிறைய பேர் இருக்காங்க. தயவு செய்து அந்த மாதிரி ஒரு நாளும் வந்து செய்யாதீங்க. ஐந்தாவது என்ன தெரியுமா? நம்ம சாப்பிட்றோம்ல சாப்பாடு, அது எதுக்காக சாப்பிட்றோம்? நாம் உயிர் வாழணுன்றதுக்காக தான் சாப்பிட்றோம் இல்லையா? உண்மையா இல்லையா சொல்லுங்க. உண்மைங்க, அதுக்கு தான் சொல்ல வரேன். ஸோ எதுக்கு சாப்பாடு சாப்பிட்றோம்? 3 வேளைக்குமே இந்த 3 இதில் அடிக்ட் ஆனவங்க இதை சாப்பிட்டாங்கன்னா உடனே போயிடுவாங்க. இதுதான் உண்மை. தயவு செய்து இந்த 3 ஹேபிட்டில் உள்ளவங்க யாரும் மேரேஜ் பண்ணிடாதீங்க. ஒரு பொண்ணோட லைஃப் வீணாக்கிடாதீங்க. தென் அதை விட முக்கியமானது கிட்ஸ், குழந்தைங்க இருக்காங்க இல்லையா? கல்யாணம் ஆகி ஒய்ஃபு வேறு வழி இல்லாமல் கன்சீவ் ஆகிடுவாங்க. பட் அவங்க குழந்தைங்களாம் இருக்காங்களே, அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? உங்களை பார்த்து அவங்களும் வந்து கெட்டு போயிடக்கூடாது. ஸோ அந்த இடத்துல மரியாதையை இழந்துருவீங்க. இந்த 3 ஹேபிட் உள்ளவங்களுக்கு தயவு செய்து இந்த பழக்கம் உங்களோட போயிட்டும் இன்னொருத்தவங்க குடும்பத்தை கெடுக்காதீங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, டாஸ்மாக் கடையை எப்பயும் மூட மாட்டாங்க. அது எப்பயுமே வருமானத்தை தரும் அரசாங்கத்துக்கு. அது வந்து தெரிஞ்சு செய்கிற தவறு. இது வந்து குடித்தா பீப்புள்ஸ் வந்து வீணாக போயிடுவாங்கன்னு தெரியும். பட் அரசாங்கம் வந்து அதுக்கு பேன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நடத்துகிறதே அவங்க தான். அவங்க நடத்தினாலும் நமக்கு எங்கே அறிவு ஒன்றுன்னு இருக்கு இல்லையா? நம்மளை நம்ம பாதுகாத்துக்கிட்டால் தான் நம்மளை சுற்றி இருக்கவங்கள நாம் பாதுகாக்கணும். உங்களை இந்த 3 ஹேபிட்டில் உள்ளவங்களை நீங்களே உங்களை பாதுகாக்க முடியாத சுச்சுவேஷனில் சுற்றி இருக்கவங்கள எப்படி நீங்கள் பாதுகாப்பீங்க? திங்க் பண்ணுங்கள், சிந்தித்து செயல்படுங்க. இந்த 3 ஹேபிட்டில் உள்ளவங்க அதை விட்டுட்டு நல்ல வழியில் நல்ல பாதையில் எவ்வளோ இருக்குது லைஃப்பில் சுற்றி பார்க்க வேண்டியது, வெளியில் போக வேண்டியது, கொள்ள வேண்டியது எல்லாம் நிறைய இருக்குது. ஃபேமிலியோடு ஸ்பெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய சில்ட்ரன்ஸ் கூட ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ஸோ அந்த மாதிரி தயவு செய்து பண்ணிடாதீங்க. இந்த 3 ஹேபிட்டில் உள்ளவங்க ஃபஸ்ட்டு மேரேஜ் பண்ணிடாதீங்க.
அந்த மாதிரி பண்ணுற ஸ்டேஜில் யாராவது இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி நபர் யாராவது பண்ணுற ஒரு விஷயம் தெரிஞ்சதுன்னா அந்த பொண்ணுக்கிட்ட சொல்லிவிடுங்க, ஓப்பனாக பண்ணாதீங்க மேரேஜ்ன்ட்டு. எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு பொண்ணோட லைஃப் நல்லா இருக்கணும் இல்லையா? ஸோ அதுக்காக தான் சொல்ல வரேன். ஸோ நல்ல விஷயத்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது எதுக்காக சொல்ல வரேன்னா, பல பேர் அவங்க சொல்ல முடியாத சில விஷயத்தை நான் வந்து ஈஸியாக என்னோடய வீடியோ மூலிமா கன்வே பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த 3 ஹேபிட் உள்ளவங்க இனிமேவாது உங்களுடைய ஒய்ஃப், உங்களுடைய சில்ட்ரன்ஸ்க்காக வாழுங்க. வாழ்க்கைன்றது குறைவான நாட்களில் தான் நம்ம வாழ போகிறோம். எத்தனை வருஷன்றது தெரியாது. பட் அதில் இயற்கையாக நம்ம ஆரோக்கியமாக சந்தோஷமாக வாழ வேண்டும். அதுதான் என்னுடைய ஆசையும் கூட. ஸோ இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸில் யாராவது குடிக்கிறவங்க இருந்தாங்கன்னா, போதைப்பொருள், ஸ்மோக்கிங், கேன்சர், ஸ்மோக்கிங், இது இந்த பழக்கத்துக்கு 3 இதுக்கு அடிக்ட் ஆனவங்க யாராவது இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வீட்டில் இருக்கவங்களே அட்வைஸ் பண்ணால் கேட்க மாட்டாங்க. யாரோ ஒரு நபர் வந்து அட்வைஸ் பண்ணால் கேட்குற சில பேர் மாறுறதுக்குரிய ஒரு தருணம் அது நானாக இருந்தேன்னா I am very ஹாப்பிங்க, மகிழ்ச்சி. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, முதல்ல வாழ்கிறன்றது ரெண்டாவது பட்சம், உயிர்ன்றது முக்கியம். ஃபஸ்ட்டு அவங்க வாழணும். உயிர் இருந்தால் தானே வாழ முடியும். ரெண்டாவது தான் ஒய்ஃபு பிள்ளைங்களை பார்த்துக்கிறது, மூணாவது அவங்க பேரண்ட்ஸை பார்த்துக்கிறது. அவங்களே அவங்க பார்த்துக்க முடியாத அடிக்ட் ஆகி இந்த நிலைமைக்கு ஆளானவங்கள தயவு செய்து ஒரே ஒரு விஷயந்தான், மேரேஜ் மட்டும் பண்ணவே பண்ணாதீங்க. உங்கள் சொல்லுங்கள். ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு டைம் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சொல்லுங்கள். பாய் சிலர் காய்ஸ்.